இந்த நேரத்துல தமிழர் கட்சி நாங்க திட்டமிட்டு திருமுருகன் காந்தி வீடை முற்றுகையிடுவதற்காக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் அங்க நான் இருக்கிறோம். அதாவதுங்க, ஒரு தலைவர் வீட்டை கேட்டா எல்லாருக்கும் தெரியணும். இப்ப செந்தமிழன் சீமான் வீடு எங்க இருக்குன்னு கேட்டா எல்லாருக்கும் தெரியும். கலைஞர் கருணாநிதி வீடு எங்க இருக்கு, ஸ்டாலின் வீடு எங்க இருக்குன்னு கேட்டா தெரியும். நான் தலைவரா அறிய போடுற ஒருத்தருடைய வீடை போய் நம்ம கேட்டமாக்கு கண்டே பிடிக்க முடியலங்க, கண்டே பிடிக்கல. அந்த மக்களுக்கே தெரியலங்க. அந்த மக்களுக்கே தெரியாம தான் திருமுருகன் காந்தி இருக்கிறார். அந்த ஏரியால நாங்க கிட்டத்தட்ட அடையாறுங்கிற ஏரியால தான் ஒரு வீடு இருக்கிறது இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஆனா நாங்க காலையில அஞ்சு மணில இருந்து அடையாறு நாலாவது தெரு, மூணாவது தெரு, ரெண்டாவது தெரு இருக்கிற எல்லா ஆட்டோக்காரங்க இருக்கிற அத்தனை பேர்ட்ட நாங்க கேட்டு பார்த்துட்டு கொண்டுட்டோம். ஏன்னா முட்டுக்கு எதிர் முட்டு தான் சரியா இருக்கும். நீ எவ்வளவு தைரியமா இருந்தா நீ தமிழ் தேசிய தளத்துல மிகப்பெரிய ஆளுமையா இருக்கக்கூடிய நபரை நீ வந்து கொச்சப்படுத்திக்கிட்டு, அதாவது இல்லாததை பேசல. பெரியாரு தந்தை பெரியார் நீங்க சொல்றீங்க, அது உங்க வழியில, எங்க வழியில அவர் ஒரு சமூக சீர்திருத்த சீர்திருத்தவாதியா ஏற்கிறோம். ஆனா ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்துக்கு அவர்தான் எங்களுக்கு பெரியார் என்பதை நாங்க ஒருபோதும் ஏற்கல. இதைத்தான் நாங்க தமிழ் தேசியவாதிகளா சொல்லிட்டு இருக்கோம். சொல்ற எங்களை மாதிரி ஆட்களை நீ ஆரிய அடிமை, ஐயா மணியரசனே ஆரிய அடிமை, தீரன் திருமுருகன் ஆரியன் அடிமை, ஆரிய அடிமை, அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆரிய அடிமை, நாங்கெல்லாம் ஆரிய அடிமை, நீங்க மட்டும் யாரு? திராவிடங்கிற சொல்லு முதல்ல எங்க இருந்து வந்தது? வா டிபேட் வைப்போம், பேசுவோம், வரலாறா சொல்லுவோம். கிபி ஆயிரத்தி அறுநூறுல இருந்து எழுநூறு, எண்ணூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் வரை நாங்க எப்படி அடிமைப்படுத்தப்பட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் நாங்க எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டு எப்படி வெளியே வந்திருக்கு நம்ம சொல்லுவோம். இந்த நேரத்துல நீ ஒட்டுமொத்த நபர்களை கூட்டிட்டு கொண்டு போய் அண்ணன் தீரன் அண்ணனுடைய செந்தமிழன் வீடு, திரு செந்தமிழன் சீமானுடைய வீடை நீ முற்றுகை போயிருக்க. ஓ வீட முற்றுகை பண்றதுக்கு துடியா துடிச்சோம். ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் நின்றோம், எல்லாத்துக்கும் ரெடியா இருந்தோம். எப்படி எங்க போறது? பல்லாவரம் போனோம், அங்கேயும் உன் வீட்டு அட்ரஸ் இல்ல. கேட்க என்ன இருக்குன்றான், அங்கேயும் இல்ல. சரி அடையாறு தான் என்பதா, அடையாறு சுத்தி சுத்தி வந்தோம், அடையாறுல உன் வீடு இல்ல. கடைசியில நாங்க ஒரு ஐம்பது பேரை பார்த்துட்டு அப்ப திருமுருகன் காந்தி வீடு அங்கதான் இருக்குன்னு தெரிஞ்சு போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்ட பிறகுதான் ஒருவேளை திருமுருகன் காந்தி வீடு இங்கதான் இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் தவிர்க்கவே முடியாம தான், அதாவது உன் வீடை முற்றுகை பண்ணாமல இல்ல, தவிர்க்கவே முடியாம தான் இந்த அலுவலகத்தை வந்து நின்றுகிட்டு இருக்கோம். இந்த அலுவலக அட்ரஸை கண்டுபிடிச்சு அலுவலகத்துக்கு நின்றுகிட்டு இருக்கோம்.
தேனாம்பேட்டை கட்சி அலுவலகத்தை வந்து நாம் தமிழர் முற்றுகையிடுறாங்க, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
தேனாம்பேட்டையில எங்க கட்சி அலுவலகம் இல்ல, எங்க தோழர் ஒருத்தருடைய புத்தக கடை. நாங்களெல்லாம் நாள் குறிச்சிட்டு இந்த தேதியில வர்றோம்னு சொல்லி பத்து நாளுக்கு முன்னாடி பிரஸ் மீட் வச்சுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் இதை உறுதிப்படுத்திட்டு அறிவிப்பு வெளியிட்டு போஸ்டர் ஒட்டிட்டு எல்லாரும் இங்க திரண்டு இருக்கும்போது கோழை பயலுக மாதிரி ஒரு தோழருடைய கடைக்கு போய் முற்றுகையிடுறேன்னா உன்னை நான் என்னன்னு சொல்ல? யோ, இதான் உன்னுடைய வீரமா? நான் கேக்குறேன். ஒரு தோழனுடைய கடை, ஏழை தமிழனுடைய கடை, அத போய் முற்றுகையிட்டு உன் வீரத்தை காமிக்கிறீங்களே. நான் இங்க நிக்கிறேன், வாங்க வெளியே. சீமான் வர சொல்லுங்க. ஏன் போய் ஒளிஞ்சு கிடக்குறாரு? அதை வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மாறன்னு சொன்னார்ல, வர வேண்டியதானே? நாங்க நாள் குறிச்சு வந்திருக்கோங்க, தேதி குறிச்சு வந்திருக்கிறோம், இடம் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அப்படி வர சொல்லுங்க. உண்மையாலுமே உண்மையாலுமே அவர் அவர் மொழியில சொல்றேன், நல்ல அப்பா அம்மாக்கு பிறந்தவனா வா.
வா. நல்ல அப்பா அம்மனுக்கு பிறந்தா நேரம் குறிச்சு நேரம் குறிச்சு வா. நிக்கிறோம் நாங்க. வர்றியா? நான் நிக்கிறேன், திருமுருகன் நிக்கிறேன். நான் தான் அறிவிச்சோம், நான் தான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன் இங்க. நான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன். அறிவிச்சிட்டு வா.